இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை தான் ஸ்வீட் ஹார்ட். அதனுடைய விமர்சனம் தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கோம். டூ கே கிட்ஸின் காதல், அவர்களின் மன உணர்வு, அவர்களின் ஜாலியான கொண்டாட்டங்கள், எல்லை மீறிய அந்த காதல், படுக்கையறை பகிர்ந்து கொள்வது உட்பட எல்லாமே இன்றைக்கு டூ கே டூ கே கிட்ஸுக்கு காதல் என்பது மிக எளிதாக மிக சாதாரணமாக போய்விட்டது. அப்படிதான் இந்த படத்திலும் ஒரு அழகான கதையை சொல்ல முயற்சித்திருக்கின்றார் சுகுமார். ஒய்எஸ்ஆர் பிலிம்ஸ் தயாரித்த இந்த படத்திற்கு இசை மற்றும் தயாரிப்பு யுவன் சங்கர் ராஜா. ரியோராஜ், கோபிகா ரமேஷ், பௌசி, கவிதா, அருணால் அருணாச்சலேஸ்வரர், சுரேஷ் சக்கரவர்த்தி, காத்தாடி ராமமூர்த்தி, துளசி என்று பண்பட்ட அழகான நடிகர்கள், அழகான ஆண்டிகள் எல்லாம் நடித்த படம்தான் இது. ரியோராஜ், கோபிகா இருவரும் யுவன் சங்கர் ராஜாவின் ரசிகர்கள். இருவருமே யுவனின் லைவ் கான்செப்ட் நிகழ்ச்சியில் கல சந்தித்துக் கொள்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். இசையை அவர்கள் எப்படியெல்லாம் ரசிக்கிறார்கள் என்பதை காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்களின் நட்பு காதலாக மறுகிறது மலர்கிறது. நட்பு காதலாக மலரும் போது டூ கே கிட்ஸுக்கு அந்த காதல் சாதாரணம் தானே. அந்த காதல் படுக்கை அறை வரை சென்று விடுகிறது. ஒன்றாக சுற்றுகிறார்கள், அணைத்துக் கொள்கிறார்கள், முத்தப்ப முத்தங்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். இப்படி காதல் உலா அவர்கள் வந்து சென்று சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். ரியோராஜ் கோபிகா படுக்கையில் விளையாடிய விளையாட்டுக்கு பரிசாக கோபிகா கர்ப்பம் தரிக்கின்றாள். ரியோவோ அந்த க கருவை கலைத்து விட வேண்டும் என்று சொல்கிறார். காரணம், அவருக்கு அவருடைய நிஜ வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் தான் காரணம் என்று சொல்கிறார். அதற்காக அவர் அந்த கருவை கலைத்தாலா இல்லையா என்பது. ஆனால் அதே சமயத்தில் கோபிகாவுக்கு இந்த குழந்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம், நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று இருக்கிறார். இவரோ விடாமல் கரு கலைத்து விடு என்று அதற்கான மாத்திரையெல்லாம் வாங்க துரிதப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதே சமயத்தில் ரியோவும் கோபிகாவும் ஒரு கோபிகாவின் பிறந்தநாள் அன்று இருவரும் அறைக்குள் அரை நிர்வாணமாக இருப்பதை பார்த்து அவருடைய குடும்பத்தார் அதிர்ச்சி அடைகின்றார்கள். என்ன இவர் இந்த சின்னஞ்சிறுசுகள் என்ன இப்படி அவசரப்பட்டு இந்த அவசர கோலமா செய்கிறார்களே என்று அதிர்ச்சி அடைகிறார்கள். சரி, அந்த அதன் பின் நடந்தது என்ன? பெற்றோரின் முடிவு என்ன? கோபிகா வயிற்றில் வளரும் குழந்தை என்ன ஆனது?
என்ன ஆனது என்பதே மீதி கதை. இன்றைய இளசுகளின் காதலும் எண்ண ஓட்டமும் திருமணத்திற்கு முன் செக்ஸ் வைத்துக் கொள்வதும் போன்ற சமாச்சாரத்தை சமாச்சாரத்தை மாறிவரும் மாறிவரும் கலாசாரத்தின் நிலையை டைரக்டர் மிக இயல்பாக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கின்றார். கவிதா, பௌசி, துளசி, காத்தாடி தங்கள் வேடத்தை சரியாக புரிந்து அழகாக செய்திருக்கின்றார்கள். டூ கே கிட்ஸின் காதலை மனநிலையை திரைக்காட்சிகளாக அமைத்திருக்கின்றார் இயக்குனர். டூ கே கிட்ஸ் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான படம்தான் இது. அவர்கள் விரும்பி பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு படத்திலும் நிறைய காதல், மோதல், முத்தம் எல்லாமே உண்டு. கோபிகா, ரியோராஜ் சிறப்பான உடல் மொழியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். யுவனின் பின்னணி இசையும் பாடல்களும் அசத்தல். ஸ்வீட் ஹார்ட்ஸ் ஏன் யாருடைய ஹார்ட் ஸ்வீட் ஆனது என்பதை படம் பார்க்கும் உங்களுக்கு தான் தெரியும். படத்தில் அப்படி ஒரு அழகான காட்சியும் உண்டு. பெண்களை மதிக்க வேண்டும், பெண்ணை மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வையும் இந்த படம் ஏற்படுத்துகிறது. அதே சமயத்தில் குழந்தை அவசரப்பட்டு குழந்தை பெற்றுக்கொள்கிறவரும் அவசரப்பட்டு பிரிந்து போகிறவர்களும், அதில் ஒரு வசனம், நான் அன்றைக்கே ஒரு சாரி சொல்லியிருந்தால் இந்த இருபது ஆண்டு தனியாக நான் அல்லாடி அல்லாட வேண்டியிருக்காது. உங்களுடைய ஈகோவை தூக்கி போட்டுவிட்டு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள், அல்லது என்னவென்று ஈகோவை தள்ளி வையுங்கள் என்கிறார். அந்த ஈகோ அதுதான் உங்களுக்கு இடையே அது மிகப்பெரிய சுவரை எழுப்புகிறது. சேர்ந்து வாழுங்கள், மனம் விட்டு வா பேசுங்கள் என்பதே படம் சொல்லும் மிக அருமையான மெசேஜ். ஸ்வீட் ஹார்ட்ஸ் பார்க்கலாம், ரசிக்கலாம்.